அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னாலே ஒரு அற்புதமான அரிய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் போதும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு 2ல இருந்து 3 முறை நிகழக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நடப்பாண்டான 2024வது வருடத்தினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சூரிய கிரகணம் மகாலயபட்ச அமாவாசை அன்று வரக்கூடியது அப்படிங்கிறது மேலும் ஒரு சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சில மாற்றத்தை அது ஏற்படுத்தும். கிரக நிலைகளில் சில தாக்கத்தை அது உண்டு பண்ணும். இதன் காரணமாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் ஏற்படலாம். அப்போ பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றத்தின் காரணமாக 12 ராசிகளில் ஒன்றான தனுசு ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அவசரமோ அலட்சியமோ எந்த ஒரு விஷயத்திலையுமே இருக்கக்கூடாது. மீறி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவிற்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிற்பகுதி அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு காலமாக அமையும். இருப்பினும் மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கூடுதலான கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய குடும்பத்தில் அதீத பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் எழறது போன்றவை உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏதேனும் விவாதங்கள் எழுகிறது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குடும்ப பிரிவினை ஏற்படலாம். இல்லை கணவன் மனைவிக்கிடையே விரிசல் உண்டாகும். இது மிகப்பெரிய விளைவையும் உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் வார்த்தைகள் உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அந்த விஷயத்துலையுமே நீங்கள் கூடுதல் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை குற்றம் சுமத்தவே அவர்கள் சில வேலைப்பாடுகளை செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உறவினர்களிடத்துல கொஞ்சம் தள்ளி இருப்பதும் அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியான விஷயத்திலையும் அதீத கவனத்துடன் இருக்கணும். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சரியாக உண்டிங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உடல்நிலையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளின் போது உரிய மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை உட்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் வேண்டாம். உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கேனும், அதாவது முதியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்காம இருக்கிறது உங்களுக்கு டென்ஷனை உண்டு பண்ணலாம், கோபத்தை ஏற்படுத்தலாம், மன அமைதியை கெடுக்கலாம். அதனால் அவர்களிடத்தில், உங்களுடைய பிள்ளைகளிடத்துல கொஞ்சம் கனிவாக பேசுகிறதும் நடந்து கொள்வதும் அன்பாக எதையுமே எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. இதையும் கொஞ்சம் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க. உத்தியோகம் பணி காரணமாக நீங்கள் அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அவ்வாறு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய உடைமைகளையோ எடுத்து செல்லக்கூடிய பணமோ பத்திரமோ என்ன மாதிரியான முக்கியமான ஆவணங்களோ அவை அனைத்துமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா களவு போக நேரலாம், இல்லாட்டினா தேவையில்லாத விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதில் அதீத கவனத்துடன், உடைமைகள் மீது அதீத கவனத்துடன் இருங்க, பாதுகாப்பாக எடுத்து செல்லுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெடுந்தூர பயணங்கள் உருவாகலாம். இந்த நெடுந்தூர பயணங்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல், உடல் அசதி, உடல் சோர்வு போன்றவை உங்களுக்கு ஏற்படும். இதன் காரணமாக தேவையில்லாத டென்ஷன் உருவாகலாம், தேவையில்லாத கோபங்கள் உண்டாகலாம். அதனால் பயணங்களின் போது முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதே சமயம் இரவு நேர நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை தவிர்க்க முடியாத முக்கிய பயணங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது உத்தமமான விஷயம். நீங்கள் தனியாக செல்ல வேண்டாம், தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதனால் தொலைதூர நீண்ட பயணத்தின், அதுவும் இரவு நேர பயணத்தில் உடன் யாரையாவது அழைத்து செல்வது பிரச்சனையை தவிர்க்கும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது முதலீடு விஷயத்துல பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். திடீர்னு பணவரவு இருக்கும், திடீர்னு செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியான நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்துங்க, சேமிப்புல கவனத்தை செலுத்துங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் சேமிப்பில் கவனத்தை செலுத்தி சேமிக்கிறீங்களோ அது உங்களுக்கு திடீர் பண பற்றாக்குறை ஏற்படுகிறது, பணத்திண்டாட்டம் ஏற்படுகிறது அப்படின்ற சமயத்தில் உங்களுக்கு பெரிதளவில் உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால் பண விஷயம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் சரளமாக நடந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம், கண்காணிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொண்டு முதலீடுகளை செய்வது உத்தமமான விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலோ வியாபாரத்தையோ நீங்கள் விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை சிறிது காலத்திற்கு, அதாவது மாதத்தினுடைய பகுதியில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும். மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுக்கு இழுபறியாகலாம், சிக்கல்கள் உருவாகலாம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கொடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு மாதம் முற்பகுதியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டதோ அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாகவும் முடிவாகவும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு அமைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு.
அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமற்ற நிலையும் உருவாகும். அதனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் தகுந்த ஆலோசகர்களிடம் தகுந்த ஆலோசனைகளை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டீங்க அப்படின்னாலும் சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தொழிலோ வியாபாரமோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடும் முயற்சியின் காரணமாகவும் கடுமையான உழைப்பின் காரணமாகவும் நல்ல முன்னேற்றத்தை காணவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவு எடுக்க வேண்டாம். நிதானமாக சிந்திங்க, பல முறை யோசிங்க. ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணிக்கிட மாற்றம் உங்களுக்கு ஏற்றவாறு நடந்தாலும் அதில் சில சறுக்கல்களும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் சில பிரச்சனைகளும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக அனைத்து விஷயத்தையும் கையாள பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உங்களால் எளிதில் சுலபமாக நீங்கள் வெற்றி காண முடியும், அதை தீர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பல வகைகள் கலவையான ஒரு நிலைகளை உருவாக்குங்க. அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க. அனைத்து விஷயத்திலையுமே வந்து கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருக்கணும். கவன சிதறலோடு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தாங்க சொல்லணும்.